உள்ளாட்சி அரசு செய்தியால் இணைவோம் மர்மலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் முப்பத்தி ஒன்றாவது பொதுக்குழு நாளை தந்தை பெரியாரை வழங்கிய ஈரோடு மாநகரில் நடைபெற இருக்கிறது அந்த பொதுக்குழு சிறந்த முடிவுகளை தீர்மானங்களாக அறிவிக்கும் நீங்கள் ஏதாவது கேள்விங்க நான் சொல்கிறேன் இந்த முறை கூடுதலான சீட்டுகள் கேட்பதற்கான நாளை தீர்மானங்களை பார்த்த பிறகு நீங்கள் தெரிஞ்சுக்கிடுவீங்க ஆங்கிலம் பேசுபவர்கள் அவமானமாக நினைக்கக்கூடிய ஒரு சூழல் வரும் அப்படி அமித்ஷா வந்து அமித்ஷாவினுடைய உடல்களுக்கு இல்லையே இல்லை ஆங்கிலம் உலக மொழி உலகத்தில் பல நாடுகளிலே இன்றைக்கு ஆங்கிலம் தெரிந்தால் போதும் எங்கும் போய் வரலாம் அதனால்தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் தாய் தமிழும் ஆங்கிலமும் அவை இரண்டும் மட்டும்தான் தமிழ்நாட்டிலே இருக்கும் என்று சொன்னார்கள் இந்தியாவிலே இருக்கக்கூடிய அனைத்து மாநில மொழிகளும் இருபத்தி ரெண்டு மொழிகளும் அவை ஆட்சி மொழிகளாக்க வேண்டுமென்று மாநிலங்கள் அவையிலேயே அவர் பேசினார் திராவிட இயக்கம் அந்த தீர்மானத்தை தான் வைக்கிறது மறுமலர்ச்சி திமுகவும் அதை வலியுறுத்தி வருகிறது ஆனால் பிஜேபி இயக்கத்துக்கு அவர்களுக்கு அந்த விருப்பமும் இல்லை அவர்கள் இந்தியையும் சமஸ்கிருதத்தையும் திணிக்க வேண்டும் என்பதிலேயே தீவிரமாக இருக்கிறார்கள் தோற்றுப்போவார்கள் என்ன நோக்கம் இருக்கு அவங்க இந்துத்துவா சக்திகள் அவர்கள் சனாதன சக்திகளாக விஸ்வ இந்து பரிஷத்தும் அதைப்போல போல பாரதிய ஜனதாவும் ஆர்எஸ்எஸும் அவர்கள் சேர்ந்து பிரயாக் நகர் அலகாபாத்திலே கடந்த ஆண்டு ஒரு கூட்டத்தை போட்டு தீர்மானம் நிறைவேற்றியதில் அதிலேயே அவர்கள் சொல்கிறார்கள் இந்தியா என்று இனிமேல் அழைக்கக்கூடாது பாரத் என்று தான் அழைக்க வேண்டும் தலைநகரை டெல்லியிலிருந்து வாரணாசிக்கு மாற்ற வேண்டும் கிறிஸ்தவர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் ஓட்டுரிமை கொடுக்கக்கூடாது இந்தியும் சமஸ்கிருதமும் மட்டும்தான் இந்தியா பூராவிலும் பரப்பப்பட வேண்டும் இப்படி முப்பத்தி ரெண்டு பக்கத்தில் ஒரு பிரகடனம் வெளியிட்டார்கள் அது மீண்டும் ஒருமுறை வெளியிட்டார்கள் இந்த பின்னணியில் தான் இந்த சக்திகள் இந்த நோக்கத்தோடு இயங்கிக் கொண்டிருக்கின்றன ஆனால் அதை ப பல மாநிலங்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை முந்தி இந்திய எதிர்ப்பிலே ஈடுபடாத மாநிலங்கள் கூட கர்நாடகம் மராட்டியம் பஞ்சாப் மேற்கு வங்கம் அவர்கள் இந்தி வேண்டாம் என்ற உணர்வு அங்கு ஏற்பட்டு அவர்கள் அங்கே தீர்மானங்கள் போடுகிறார்கள் நிலைமை இப்படித்தான் இருக்கிறது இவர்கள் திணிக்க நினைக்கிறார்கள்

குழப்பவாதிகளாக மாறிவிட்டதற்கு அவர்களுக்காக அனுதாபப்படுகிறேன் மறுமலர்ச்சி திமுகவை பற்றி கூட கேட்டார்கள் நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினேழிலே திராவிட இயக்கத்தை காக்க திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கரம் கோற்பது என்று எடுத்த தீர்மானத்தில் எந்த மாற்றமும் இல்லை எந்த கட்சியோடு வேறொடுத்து பேச வேண்டிய அவசியமும் எங்களுக்கு இல்லை அப்படி ரகசியமாக பேசுகிற பழக்கமும் எங்களுக்கு இல்லை கிமு இருந்து கிபி ஐநூறு வரை அங்கே எடுக்கப்பட்ட பொருள்கள் எல்லாம் மொகஞ்சதாரோ அரப்பாவிலே எடுக்கப்பட்ட பொருள்களுக்கு நிகராக இருக்கின்றன இரும்பு உலோகம் அங்கு பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது போல வரிசையாக வீடுகள் சாக்கடை போக்குவதற்கு கால்வாய்கள் இப்படியெல்லாம் அன்றைக்கு வீடுகள் அமைக்கப்பட்டது என்பதற்கான ஆதாரங்களை ராமகிருஷ்ணா அவர்கள் முதலில் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பக்கத்தில் ஒரு ஆய்வறிக்கையை முதலில் வெளியிட்டார்கள் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய மத்திய அரசு வேண்டுமென்றே இன்னும் துல்லியமாக ஆராய வேண்டுமென்று குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள் கீழடி நாகரீகம் தமிழர் நாகரீகம் திராவிட நாகரீகம் இவர்கள் ஆரிய நாகரித்தை ஆரி கலாச்சாரத்தை இங்கே திணிக்க வேண்டும் என்று நோக்கம் இருப்பதால் அவர்களுக்கு இந்த கீழடி உள்ளிட்ட தமிழகத்தின் பல பகுதிகளில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நாகரிகமாக வாழ்ந்தார்கள் என்பதற்கான சான்றுகள் ஏராளமாக கிடைத்திருக்கின்றன அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை அவர்கள் நோக்கத்துக்கு அது பயன்படாது எதிராக போய்விடும் என்பதனால் பாரதிய ஜனதா கூட்டம் இப்படி இதை பற்றியெல்லாம் அவர்கள் உடனடியாக ஏற்றுக்கொண்டு மத்திய அரசு அதற்கு பதிலாக இன்னும் நம்பகத்தன்மை வாய்ந்த கருத்து ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று அவர்கள் சொல்லி வருகிறார் அதாவது இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் அதை போல மத்திய உளவுத்துறை எல்லாமே வந்து அவர்களுடைய இந்துத்துவாவை திணிப்பதற்கு

வெளியிலே நடமா நடமாட விட முடியாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பல வலிமையோ உரமோ இல்லாத கூட்டம் இப்படித்தான் எதையாவது சொல்லி கொண்டிருப்பார்கள் அவர்கள் ஒவ்வொரு நாளும் நான் மிக வருத்தப்படுகிறேன் நயனார் நாகேந்திரன் நல்ல நண்பர் எனக்கு அமைச்சராக இருக்கிற பொழுதே என்னை எங்கே கண்டாலும் எதை வந்து என்னை பார்த்து வணக்கம் தெரிவித்து போவார் அவருடைய தந்தையாரே எனக்கு நன்றாக தெரியும் ஆனால் அவரது பொறுப்புக்கு வந்த பிறகு கொஞ்சங்கூட பொருத்தமற்ற முறையில் ஏதோ ஒரு கட்சியோடு அவர்கள் பேசுவதைப் போல கற்பனையாக சிலவற்றை சொல்லுகிறார் இந்த போக்கை அவர் மாற்றிக்கொண்டார் நல்லது சொன்னது ஆதி முதல்ல சொன்னது நைனார் நாகி தாண்டி அவங்க அவங்க முதல்ல அவங்க கட்சிகளுக்குள்ளே ஏகப்பட்ட குழப்பம் இருக்கு கூட்டு அவங்களுக்குள்ளேயே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது அந்த கட்சி ஒரு வலுவான கட்சி இப்பொழுது ஏற்பட்டிருக்கக்கூடிய அவர்களுக்குள்ள இருக்கிறது உட்கட்சி பிரச்சனை அதை பற்றி நான் எந்த கருத்தும் சொல்ல விரும்புவேன் பாஜக எப்படியாவது அவங்க யாரை வளைக்க முடியும்னு பார்க்குறாங்க அதில் போய் பா பார்த்து பேசுகிறாங்க அவ்வளோதான் அவர் டாக்டர் ராமதாஸ் தன்னுடைய கருத்தை சொல்லிட்டார் அன்புமணி அவர் கருத்தை சொல்லிட்டார் கம்ம இதில் வந்து வேறு பொது கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை இருக்குது வலு விளக்குறதா இல்லையா அவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு தந்தைக்கும் மகனுக்கும் அதனால் அது ரெண்டு அணி மாதிரி தெரியுது காலப்போக்கலை அவர்கள் அதையெல்லாம் மாற்றிக்கொண்டு கருத்து வேறுபாடுகளை மறந்து ஒன்றாவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது பேசக்கூடிய திமுக இதை கூட்டணி பற்றி இந்த மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் திமுக தலைமை தான் பதில் சொல்வது